உங்கள்கிட்ட சொல்றேன் ஆண்டவரே, எங்க பிரச்சனையை வேற மனுஷனிடத்துல சொல்லி என்ன ஆண்டவரே பலன், என்ன பிரயோஜனம்? ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். டூ தௌசண்ட் த்ரீ ரெண்டாயிரத்தி மூன்றாவது வருஷத்துல வேதாகம கல்லூரியினுடைய கடைசி லாஸ்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு பாதைக்குள்ள நான் கடந்து போனேன். ரொம்ப வருத்தமான ஒரு பாதைக்குள்ள கடந்து போனேன். என்னமோ தெரியல, அந்த காலேஜில் எனக்கு வார்டனா இருந்த அந்த வார்டனுக்கு என்னை சுத்தமா பிடிக்கவே இல்லை. காரணமே இல்லாம என் மேல ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா பழியும் என் மேல போட ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன செஞ்சாலும் தப்பா போகிற மாதிரி ஆரம்பிச்சு. ஸோ நான் ஒரு சின்ன ஏதாவது மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு சொன்னா என்ன தண்டிக்கிறதை விட்டுட்டு என் கூட படிச்ச பன்னெண்டு பேரையும் தண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பன்னெண்டு பேருடைய கோபம் என் மேல அப்படியே திரும்பிருச்சு. நீ ஒன்றும் பண்ணாத, நீ பண்றனால தான் நாங்க இந்த மாதிரி. நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா அவங்கள வேலை செய்ய வச்சிருவாரு. அவங்க அத்தனை பேரும் என் மேல கோவப்படுவாங்க. ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே என்கிட்ட பேசுறத குறைச்சிட்டாங்க. வார்டனுடைய கோபம் என் மேல இருக்குது, அவங்ககிட்ட நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா நமக்கும் சேர்ந்து பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த தேர்ட் இயர் படிக்கும்போது எல்லாராலையும் என்னமோ தெரியல ரொம்ப ஒதுக்கப்பட்டு ஒரு தனி ஒரு பர்சனா மாற்றப்பட்டேன். முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பேர் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர்ல நான் மட்டும் என்னமோ தனியா டிராவல் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். என்ன பார்த்தாலே நிறைய பேர் ஓடுவாங்க, என்ன பார்த்தாலே நிறைய பேர் இவங்க கூட சேர முடியாது, அவங்க கூட பேச முடியாதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு என் மன அளவில் ரொம்ப தள்ளப்பட்டேன். கரெக்டா இரவுல பத்து மணிக்கு பைபிள் காலேஜினுடைய லைட்டை ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ யாருக்குமே தெரியாம மொட்டை மாடி ஒரு சின்ன ஒரு ஏணி மட்டும் வச்சிருக்கோம். மொட்டை மாடிக்கு போகக்கூடாது, அது வந்து தவறு. அங்கே வந்து அந்த மாதிரி மொட்டை மாடிக்கு யாராவது போனாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஆனால் எல்லாரும் தூங்குனதுக்கு பிற்பாடு தூங்குறதுக்கு அந்த கொஞ்சம் நேரம் தான் கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கூட வேற வழி இல்லாமல் யார்கிட்ட சொல்றேன்னு தெரியும், யார்கிட்டயாவது சொல்லலான்னு பார்த்தா எல்லாருமே ஒதுங்கி ஒதுங்கி போக ஆரம்பிச்சாங்க. என்னுடைய பிரச்சனையை ஷேர் பண்ணவே முடியல. பைபிள் காலேஜில் படிக்கும்போது எல்லாருக்குமே லெட்டர் வரும், எனக்கு மட்டும் லெட்டர் வராது. எங்க அம்மாட்ட இதை ஷேர் பண்ண முடியாது, அப்பாட்ட ஷேர் பண்ண முடியாது. பாஸ்டர் வருவார் மூணு மாசத்துக்கு ஒரு டைம், என்ன தவிர எல்லாத்தையுமே அவர் பேசுவார். நான் அவருடைய பையனா இருக்கிறனால நல்லா இருக்கியான்னு மட்டும்தான் அவரை கேட்க முடியும். அவர் ஒரு டிஸ்டன்ஸா இருந்துட்டார். அப்போ மொட்டை மாடியில போய் வெறும் அந்த சிமெண்ட் தரைக்கு மேல அப்படியே முழங்கால் படிட்டு என் இருதயத்துல இருக்கிற எல்லாவற்றையும் அப்படியே கொட்டுவேன். நான் அப்படியே அழுது அழுது கொட்டுவேன். பாசமா ஒரு செல்ல தாயின் இடத்துல ஒரு பிள்ளை கொட்டுறது மாதிரி கொட்டுவேன், ஒரு ஃப்ரெண்ட் இடத்துல கொட்டுறது மாதிரி கொட்டுவேன். நான் இப்படி இருக்கிறேன் ஏசப்பா, நான் இப்படி இருக்கிறேன் ஏசப்பா, எல்லாரும் என்ன ரொம்ப வெறுக்கிறாங்க, எல்லாரும் என்ன தூக்கி போடுறாங்க, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், உங்க பாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நீங்க எனக்கு போதும், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது, எனக்கு இந்த கஷ்டமெல்லாம் ஒன்றும் பெருசா தெரியல அப்படின்னு ஆண்டவரை ரொம்ப பேம்பர் பண்ணி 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 ஏசப்பாட்ட பேசி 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 எல்லாத்தையும் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சேன். நிறைய கொட்டுனேன். அப்படியே இவங்க எல்லாரும் அப்படியே எப்படா இரவு பத்து மணி வரும் அப்படின்னு நினைப்பேன். மொத்தத்தையும் அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்குவேன். அன்னைக்கு நடந்ததெல்லாம் எனக்கு வலியா இருக்கும். அந்த பத்து மணி வந்த உடனே மொட்டை மாடியில போய் அப்படியே அழுது அழுது கொட்டிடுவேன். அப்படியே நாட்கள் அப்படியே தாண்டி அந்த தேர்ட் இயர் படிச்சு முடிக்க போறோம். ஸோ எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அதே பைபிள் காலேஜில் வார்டன் அப்படின்னு ஆகிறதுக்கு தகுதியே இல்லை. எந்த வார்டன் வந்து என்னை எதிர்த்தாரோ, எந்த வார்டன் என்னை கார்னர் பண்ணாரோ, எந்த வார்டன் வந்து ஏன் என்ன என்கிட்ட பேசுற அத்தனை பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தாரோ, அந்த வார்டனுடைய சாவியை, அந்த வார்டனுடைய ஃபைல், அதை மொத்தத்தையும் என் கையில கொடுத்து என்னை விட நீ பெஸ்டா பாப்பேன்னு சொல்ற அளவிற்கு கர்த்தர் ஒருவரையே கொடுக்க வைத்தார். ஆண்டவர் அந்த இடத்துல என் தலையை கர்த்தர் உயர்த்தினார். கர்த்தர் ஏன் என்னுடைய எல்லாத்தையும் வெறும் கேட்கிறவர் மட்டும் இல்ல, கேட்டுட்டு அமைதியா போறவர் மட்டும் இல்ல, பதில் கொடுக்கிறவர்ன்றத அவர் அங்கேயே நிரூபிச்சிட்டார். வாலிப தம்பி நீ ஓடு, வாலிப தங்கச்சி நீ ஓடு, சிஸ்டர் நீங்க கொட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, நீங்க சொல்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் அந்த இடம் அழிக்காது, அந்த இடம் மறக்காது, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பதில் வராம இருக்காது. அந்த இடத்துக்குள்ள போற யாரும் வெட்கமா திரும்பி வர மாட்டாங்க. அந்த இடத்துல கண்ணீரோடு போறவங்க களிப்போட திரும்பி வருவாங்க. அந்த இடத்துல வெறுமையா போறவங்க ஆசீர்வாதத்தோட திரும்பி வருவாங்க. இந்த நூறு நாட்களையும் கர்த்தர் அதுக்காக தான் வச்சிருக்கிறாரு. நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னை நோக்கி கூப்பிடு. உன் பிள்ளைய பற்றி வேற யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். கர்த்தர் சொல்றாரு, என்கிட்ட சொல்லு மகளே. உன் குடும்பத்தை பற்றி வேற யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், கணவனாரை பற்றி யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், மனைவியை பற்றி யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், நீ என்கிட்ட சொல்லு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ காரியத்தை மனுஷனிடத்துல சொல்லாம என்கிட்ட சொன்னதுனால நானே உனக்கு செஞ்சிருக்கேன்ல, நானே கர்த்தரே உனக்கு உங்களுக்கு செஞ்சிருக்கிறார்ல. அந்த தேவன் தான் இன்றைக்கு சொல்றாரு, இது வரைக்கும் உங்களுக்கு செய்ய முடியுமானால் இனியும் உங்களுக்கு செய்வதற்கு கர்த்தர் வல்லவர். ஹல்லேலூயா.